வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைக்கிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் நாலு கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். விடை தேடக்கூடிய மனதிற்கு ஒரு பதில் கிடைக்கக்கூடிய நேரம். தேடுங்கிற வார்த்தை வந்து துலாத்துக்கு ரொம்ப நெருக்கமான வார்த்தை. தேடுதல், ஏதாவது ஒன்று தேடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரவங்க. அவங்களுக்கு இப்போ வந்து நல்ல பதில், நல்ல வழி கிடைக்கக்கூடிய நேரம். ஏன்னா கிரகங்கள்லாம் ஃபுல் சப்போர்ட்டு துலாத்துக்கு தான் இந்த தடவை. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் விட்டுறாதீங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸை விடக்கூடாதுன்னா முதல்ல என்ன, இந்த போலியாக ஒரு கனவு கண்டுக்கிட்டு இருப்போம். போலி கனவு, இந்த போலி கணக்கு மாதிரி. போலி கணக்கு என்றைக்கா இருந்தாலும் மாட்டிப்போம், பார்த்துருக்கீங்களா? போலி கணக்கு என்றைக்கு இருந்தாலும் ரைடு விட்டுருவாங்க, முடிஞ்சு போய்டும். கம்பி என்ன வேண்டிதான். இப்போ போலி கணக்கு மாதிரி போலி கனவு ஒன்று இருக்குது, அது வாழ்க்கையே சொதப்பிடும். நிறைய பேரோட வாழ்க்கை நட்டமாகறதுக்கு மெயின் காரணமே போலி கனவு. அப்படின்னா என்ன, நடக்காத ஒன்று நடக்கும்னு நம்பிக்கிட்டே இருக்கிறது. முதல்ல தயவு செய்து சொல்கிறேன், எனக்கு துளாராசிக்காரவங்களை பார்த்து கோபம் வரும். ஏன்னா நீங்கள் ரொம்ப நம்புறீங்க, ரொம்ப நம்புறீங்க, அதனாலேயே ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நீங்கள் நான் நிறைய பேர் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து உங்களை பற்றி சிந்திங்க, உங்களுக்காக நீங்கள் நினைக்கிறத செயல்படுத்துங்க. இன்னொருத்தவங்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து என்னத்தை வாரி கட்டிட்டு போக போகிறீங்க? நான் இவ்வளோ கடுமையாக பேசுகிறேனே, ஏன் கேட்க மாட்டீங்க? நீங்கள் இன்றைக்கி பரோட்டா சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறீங்க, போய் சாப்பிடுங்க, ஆ அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு லெசி குடிக்கணும், போய் சாப்பிடுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இதுதான் துலா. என்னைக்கு அந்த மனநிலை வரீங்களோ உங்களுக்கு எல்லா கிரகமும் எப்பவுமே சப்போர்ட்டு. அது நான் பரோட்டா சாப்பிட்டுட்டு ரெண்டு பரோட்டாவை நான் பார்சல் வாங்கிட்டு என் வீட்டில் ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு எடுத்துகிட்டு போகக்கூடாது. நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா அவங்க என்ன கேட்பாங்கன்னா, பரோட்டா வாங்கிட்டு வந்தீங்களேன்னு உங்களை பாராட்ட மாட்டாங்க, என்னை விட்டுட்டு சாப்பிட்டு வந்தியான்னு கேட்பாங்க. நான் சொல்கிறது புரியுதா? என்னை விட்டுட்டு சாப்பிட்டு வந்தியா, இந்த பேர் நமக்கு தேவையா? இப்போ குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கார். First class time, ninth place.
இப்போ உங்கள் பிளானை மாற்றி போடுங்க, மாற்றி யோசிங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆசைப்பட்டுட்டே இருக்கீங்க, அது நடக்கலையா, அதை அப்படியே விட்டுருங்க. இந்த பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டீங்க, ஒரு விஷயத்தை நினச்சிங்க, நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அது நடக்கலை, அப்படியே விட்டுருங்க. புதுசாக ஒன்று ஆசைப்படுங்க, அது நடக்கும். ஏன்னா முன்னாடி ஆசைப்பட்டது நடக்கணுமே சார், அது பிறகு வரும். வெயிட்டிங் என்ன இப்போ இது போ, இந்த கடந்தால் தான் அடுத்து வரும். இவ்வளோ தான் குரு சொல்கிறார், நான் சொல்லலை. உன்னையே இப்போ ஒரு நல்ல ரூட்டு கொண்டு வரேன், நீ பழசே ஆசைப்படுற, வேண்டாம், புதுசுக்கு வா. புதுசுக்கு உள்ளே வந்து நீ அந்த பழசுக்குள்ளே போயிடலாம், எல்லாம் ஒரே ட்ரா ஒரு ட்ராக்கில் போகும், வந்துடும். அப்போ புதுசாக மாற்றி யோசிக்கணும். குரு சொல்கிறது இதுதான். குரு பகவான் துளாராசிக்கு மாற்றி யோசி. நீங்கள் நட்டமாயிடும், பயப்படவே வேண்டாம். குரு உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணுறார். நல்ல குருமார்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்த சனி ஆறாவது வீடு, திருக்கணிதப்படி வாக்கியப்படி அஞ்சாவது வீடு. எந்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் என்ன சூழ்நிலையில் இருக்காருன்னா உடல் நலத்திலே அசந்திரக்கூடாது, பயந்துடக்கூடாது, பண விஷயத்தில் பயந்துடக்கூடாது. பயம்ங்கிறது துளாராசிக்கு எதிரி. துடிக்க விடணும் பயத்தை. ஆ அதை மட்டும் என்றைக்குமே கிட்ட கொண்டு வந்துடாதீங்க. ஆறாம் வீட்டுக்கு சனி வந்திருக்கார். சனி உங்களுக்கு உச்சம் பெற்றவர். சனியோட நோக்கம் இப்போ என்னன்னா உங்களுக்கு பண ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார், பணத்தை தேட வைப்பார், பணத்தை பெருக வைப்பார், உழைக்க வைப்பார், ஹார்ட் ஒர்க் பண்ண வைப்பார். இப்போ வந்து நான் வந்து அதிர்ஷ்டம்லாம் எனக்கு கிடையாது, நான் ரொம்பவும் மோசமான ஆள், எனக்கு வேஸ்ட்டு, எனக்கு ஏன் ஆண்டவன் இப்படிலாம் படைச்சா அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. அழவே கூடாது. அழறது சனிக்கு பிடிக்காது, அழறது சனிக்கு பிடிக்காது, அவ்வளவுதான் சொல்கிறேன். அழுக்கு பிடிக்காது, ச அழறது பிடிக்காது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வைங்க. எப்பேற்பட்ட விஷயத்தையும் நீங்கள் எதிர்த்து ஜெயிக்கலாம். சிக்ஸ்த்து பிளேஸ், பணத்தை சம்பா பணம் வரும், லோன் கிடைக்கும், ஒரு இடத்த முன்னேறத்துக்கு வழி கிடைக்கும், பிளானிங் சக்ஸஸ் ஆகும். சனி இதெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் முடங்கி உட்காராதீங்க. கனவுகளை மாற்றி புது கனவு காணுங்க. ராகு பகவான் அஞ்சாவது வீட்டு பூர்வீக புண்ணியஸ்தானம். உங்களுக்கான கடமைகளை நீங்கள் செய்ய வேண்டிய நேரம். நீங்கள் பண்ணின புண்ணியம் இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நேரம். உங்கள்கிட்ட யாரெல்லாம் உங்களை ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து சிரமப்படுத்துனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வச்சு செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் இப்போ ஒழியிற நேரம். Good time. Rahu உங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய வைப்பார்.
அப்போ ராகுவும் சப்போர்ட் பண்ணுறாரு உங்களுக்கு. அஞ்சாவது வீடு நீங்கள் பண்ண புண்ணியத்துக்கு பலன் கொடுக்குறார். ஆனால் கோபப்படுத்துவார், ஆங்க்ரி, நிறைய கோபம் வரும். கோபம் எப்படின்னா, இவங்க கோபப்படுறாங்களா, ஐயோ துளாராசி கோபமே படமாட்டாரே, நாங்கள் இப்படிலாம் தானே பார்த்தோம், ஆனால் இப்படிப்பட்ட துளாராசி ஏ அப்பா நானே பயமாக இருக்கு, இப்படி யோசிக்க வச்சிருவோம். ஆமாம், துளாராசியை கண்டு அப்படியே நடுங்க வைக்கும். வேண்டாம், மனுஷால சம்பாதிக்கணும், மனுஷால விட்டுடக்கூடாது. நம்ம ஜனரஞ்சகமாக இருக்கிறத விட ஜனநாயகமாக இருக்கணும் இல்லையா? மனுஷால சம்பாதிக்கணும். இவ்வளோ நாள் நீங்கள் கட்டி காப்பாற்றுனது துளாராசியோடைய பெரிய ஹைலைட் என்னென்னா, எல்லாருக்கும் கை கொடுக்குறவங்கன்னு பேர் வாங்கினவங்க, யார் கையையும் வெட்டினவங்க கிடையாது. இப்போ கோவமே படாதீங்க. ஏன் வார்த்தை விட்றீங்க? ஏன் கோவப்படுறீங்க? Don't angry, no angry, smile, சபாஷ், அவ்வளோதான். சிரிங்க. இந்த சிரிப்போட எல்லாரையும் பாருங்கள். வெரி குட். சொன்னோன்னே கரெக்டாக சிரிக்கிறீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான். ஆமாம் பாருங்கள், நீங்கள் சிரிக்கிறது அவங்களும் பார்க்குறாங்க பாருங்கள், பக்கத்தில் உள்ளவங்கள. ம் நீங்கள் யூடியூப்பை பார்த்துக்கிட்டே சிரிக்கிறீங்க, இவங்க ஏன் இப்போ சிரிக்கிறாங்கன்னு அவங்க பக்கத்தில் உள்ளவங்க பார்க்குறாங்க. அதான் நீங்கள் என்றைக்குமே சொல்கிறத கேட்குறீங்க பாருங்கள், நீங்கள் நல்லா வருவீங்க. அடுத்தது கேது பகவான் பதினோராவது வீடு லாபஸ்தானம், கொட்டி கொடுக்க போகிறார். கெட்டிக்காரத்தனத்தில் கொட்டி கொடுக்க போகிறார் கேது. கெட்டிக்காரத்தனம் பலப்படும், புதிய அறிவு, பழைய உங்களுக்கு சின்ன வயசில் பண்ணது, பெரிய வயசில் பண்ணது, எல்லா வயசுலையும் பண்ண எல்லா அறிவும் இப்போ வேலை செய்யும். யாரை எப்படி வைக்கணும், எங்கே வைக்கணும், என்ன மடக்கணும், என்ன செய்யணும், நல்ல புத்திசாலித்தனத்தை கேது கொடுப்பார். ஸோ கேது தான் இப்போ உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறார். குரு, கேது, சனி மூணு பேரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ராகு என்ன சொல்கிறாரு? சப்போர்ட் பண்ணாமல் இல்லை, ராகு கோபத்தை குறைக்க சொல்கிறார். ஆங்கிரி இருக்கக்கூடாதுங்கிறார். இந்த கோபம் இல்லாமல் இருந்தால் தான் இவங்க மூணு பேர் கொடுக்குறத நம்ம வாங்கிக்கலாம். இந்த கோபம் வந்ததுன்னா மூணு பேர் கொடுக்க என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியாது, போயிடும். அதுவும் கேது உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட். பதினோராவது இடம் லாபஸ்தானம். கேது லாபத்தில் போய் உட்காந்துட்டாலும் முதல்ல பணம் கிடைக்கும். தட்டுற இடத்துலலாம் பணம் கிடைக்கும், கேட்குற இடத்துல கொடுப்பாங்க. ஆசைப்படுறத வாங்கலாம், நீங்கள் ஆசைப்படுறத மற்றவங்களுக்கு ஆசைப்பட்டாலும் வாங்கலாம். அப்புறம் இந்த வாய்ப்பு விடலாமா? விடக்கூடாது. அப்போ கிரகங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. என்ஜாய் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்லலை, கிரகம் என்ன நினைக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க.
அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி மன பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா, அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருகிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் மன கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.